இங்கே நீ ரெக்கார்ட் பண்ணி என்ன செய்யற? நீ ரெக்கார்ட் பண்ணி என்ன செய்யறாய்? நான் இந்த சைக்கிளை தாங்க, இந்த சைக்கிளை தாங்க. நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி என்ன செய்ய போறீங்க? கிழிக்க போறீங்களா? பெல்ல பேப்பரை கிழிக்க போறீங்களா?
நான் பொலிசிக்கு போக போகிறேன்டா.
நீங்கள் பொலிசி இப்போ என்ன செய்? நான் டேய் நான் கொலைகாரன் உனக்கு தெரியுமா? நான் கொலைகாரன் தெரியுமா உனக்கு? ஆ, எந்த சைக்கிளை தான் இல்லை ஐம்பது பேரை இந்த வளைச்சிருக்கிற ஐம்பது பேரையும் கூட்டுவேன். என்ன சைக்கிள் எங்க? என்ன சைக்கிள் ஒண்ட மாநிலத்து வந்தேன்? என்ன சைக்கிள்? இந்த சைக்கிள் என்ன? நீ என்ன வீடியோ எடுத்து என்ன செய்யற? போன அங்கால பறக்கும் ஒன்றும் செய்யலா. என்ன செய்யறீங்க?
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
இங்கே நீ ரெக்கார்ட் பண்ணி என்ன செய்யற? நீ ரெக்கார்ட் பண்ணி என்ன செய்யறாய்? நான் இந்த சைக்கிளை தாங்க, இந்த சைக்கிளை தாங்க. நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி என்ன செய்ய போறீங்க? கிழிக்க போறீங்களா? பெல்ல பேப்பரை கிழிக்க போறீங்களா?
நான் பொலிசிக்கு போக போகிறேன்டா.
நீங்கள் பொலிசி இப்போ என்ன செய்? நான் டேய் நான் கொலைகாரன் உனக்கு தெரியுமா? நான் கொலைகாரன் தெரியுமா உனக்கு? ஆ, என்ன சைக்கிளை தான் இல்லை ஐம்பது பேரை இந்த வளைச்சிருக்கிற ஐம்பது பேரையும் கூட்டுவேன். என்ன சைக்கிள் எங்க? என்ன சைக்கிள் ஒண்ட மாநிலத்து வந்தேன்? என்ன சைக்கிள்? இந்த சைக்கிள் என்ன? நீ என்ன வீடியோ எடுத்து என்ன செய்யற? போன அங்கால பறக்கும் ஒன்றும் செய்யலா. என்ன செய்யறீங்க?
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.